திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து எப்படி வெற்றி பெற்றது அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு முன்னாடி கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த மத போதகர்கள் வந்து எங்களுடைய மக்கள் ஓட்டு போட்டதுனால தான் இவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிறாங்க. ஆவடி நாசர் அமைச்சராக இருந்த பொழுது கிறிஸ்துவ மக்கள் மண்டி போட்டு எங்களுக்காக ஜெபம் பண்ணதுனால தான் இந்த திமுக ஆட்சியே வந்தது அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம் சார். செல்லும் இடமெல்லாம் முதல்வரும் கூட சிறுபான்மை மக்களின் பேராதரவினால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோங்கிறாரு. அவருடைய மகனும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினும் கூட கிறிஸ்தவர்களால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம், சிறுபான்மையின மக்களால் தான் வெற்றி பெற்றோம்னு செல்லும் மேடையெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க சார். இப்போ சமீபத்தில் SDPI கட்சி வந்து மதச்சார்பற்ற மாநாடுன்னு ஒன்றை வந்து அதிமுகவின் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு கூட்டத்தை மதுரையில் போட்டிருக்காங்க. அந்த கூட்டம் மிகப்பெரிய திமுகவுக்கு பெரிய பயத்தை ஏற்படுத்தி எடுத்ததாக கூட அரசியல் நோக்கர்கள்லாம் பேசியிருக்காங்க சார். செய்தி என்ன இப்போ அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி தமிழக அரசு சார்பில் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அதில் சிறுபான்மையின மக்களுக்கு நிறைய நல திட்டங்களை முதல்வர் அறிவிச்சிருக்காரு. அதில் குறிப்பாக வந்து மாவட்டங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் அந்த கல்லறை தோட்டம் காபஸ்தான் இல்லையோ அதை உடனடியாக வந்து அதை நிலத்தை கையகப்படுத்தி அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் கிறிஸ்தவர்கள் ஜெருசலம் செய்வதற்கான அந்த நிதி ஒதுக்கீடை வந்து மீண்டும் வந்து ஒரு ரிவைஸ் பண்ணி இந்த மந்த் எண்டுக்குள்ள கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
மீண்டும் மீண்டும் திமுக தன்னை இந்து விரோதியாக நிலைநாட்டு கொண்டிருக்கிறது. நீங்கள் சிறுபான்மை நட்புங்கிறது வேறு, ஹிந்து விரோதிங்கிறது வேறு. நீங்கள் உதயநிதி பற்றி ஒரு தனியார் யூடியூப் சேனல் கேட்டிருக்காங்க, ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இவர் வந்து போலி கிறிஸ்தவரா இல்லை ஒரு ஹிந்து வெறுப்பாளரா? இவ்வளோ ஒரு 3 கேள்வி. நான் அதுக்கு பதில் சொன்னேன், அவர் போலி கிறிஸ்தவர் இல்லை, அவர் போலி நாத்திகர், சர்ச்சு போகாத உண்மையான கிறிஸ்தவர் அப்படின்னு. ஏன்னா அவர் அதை சொல்லியிருக்கார். அவரே நான் கிறிஸ்தவர்னு சொல்ல பிறகு அவரை நீங்கள் ஏங்க போலி கிறிஸ்தவர்னு சொல்லணும்? சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதாவது கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் என்றால் அவர்கள் போலி கிறிஸ்தவர்கள் என்ற அர்த்தம் கிடையாது. கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் தான் ஹிந்து பேரில் ஒளிந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் என்ற அர்த்தமே தவிர, அதனால் இவர் கிரிப்டோ கிறிஸ்தவர் கூட கிடையாது, தன்னை கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கெசட்டில் பதிவு பண்ணாத ஒரு கிறிஸ்தவர் அப்படி வேணா நாம் வைத்துக் கொள்ளலாம். அப்போ இந்த ஆட்சி யாருடைய ஆட்சி? அவர் தான் சொல்றார், நான் சங்கி, நான் கிறிஸ்தவர் என்று சொன்னால் சங்கிகளுக்கு வயிறெறியும்னு சொல்றார். அப்போ சங்கிகளை வயிறெறிய வைக்கணும்னு ஒரு எண்ணம். ரெண்டாவது, திமுகவுக்கு ஒரு பயம் வந்தாச்சு. என்ன பயம் வந்திருக்கு? மைனாரிட்டி ஓட்டு இனிமேல் நம்ம விட்டு போயிருமோன்னு ஒரு பயம் வந்திருக்கு. இப்போது 2 நாளைக்கு முன்னால் எஸ்டிபிஐனுடைய மாநாடு மதுரையில் நடக்குது.
மதச்சார்பற்ற மாநாடு சார்.
ஆமாம், அதெல்லாம் நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. எஸ்டிபிஐ மதசார்பற்றதா, சர்ச்சுகள் மதசார்பற்றதா அப்படிங்கெல்லாம் நிறைய பேச வேண்டியிருக்கு. அதை நம்ம அப்புறம் பேசுவோம். அந்த எஸ்டிபிஐனுடைய மாநாட்டில் எடப்பாடி பேசுகிறார். எடப்பாடி என்ன பண்ணுறாரு? இனிமே நாங்கள் பிஜேபி பக்கம் போகவே மாட்டோம், 24 26ஐயும் போக மாட்டோம்னு ஒரு சத்தியம் பண்ணுறார்.
அப்போ என்னாச்சு, இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கிறது. ஏன்னா இவங்க பக்கத்துலேயே வச்சுப்பாங்க, அவமரியாதையும் பண்ணுவார்கள். எல்லாரையும் பக்கத்தில் வச்சுப்பாங்க, அவமரியாதையும் பண்ணுவாங்க. அப்போ ஒரு பயம் வருது, ஓஹோ முஸ்லீம் நம்மளை விட்டு போயிடுவாங்களோ. கிறிஸ்தவர்களை பற்றி பயம் இருக்கிறது. பனிமய மாதா கோயிலுக்கு அண்ணாமலை போகிறார்.
அண்ணாமலை
இன்னும் 1-2 பேர் கொஞ்சம் மைனாரிட்டி பிஜேபியினுடைய மோர்ச்சா கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகி கொண்டு இருக்கிறது. ஒரு சர்ச்சுக்கு போகிறாரு, திமுக காரங்களே தடுக்கிறாங்க, கிறிஸ்தவர்களை தடுக்கவில்லை, திமுக காரங்க தான் தடுக்கிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தா 200 ரூபா யூபி, அப்புறம் ஸ்டாலின் கூட இருக்கிற ஃபோட்டோ, உதயநிதி கூட இருக்கிற ஃபோட்டோ, எல்லா ஃபோட்டோவும் வெளியில் வந்தாச்சு. அப்போ இவங்களுக்கு என்ன பயம் வருகிறது என்றால், ஓ மைனாரிட்டி நம்மளை விட்டு போகிறார்களோ, அவர்களை வச்சுத்தானே இருக்கணும்னு ஒரு பயம் வந்ததன் காரணமாக இப்போ அவங்க கொடுத்துருக்கிற இதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. எல்லா மாவட்டத்துலேயும் கபஸ்தானுக்கு 5 ஏக்கர், சர்ச்சுக்கு 5, இது கல்லறைக்கு 5 ஏக்கர்னா எங்கெங்கே போவீங்க? நிலம் ஏற்கனவே இல்லை என்று அவங்க யாரும் சொல்லவே இல்லை. பிரச்சனை இருக்குது. அதாவது உலக நாடுகளே கோவிட்டுக்கு அப்புறம் எரியூட்டுவது தான் நல்லதுன்னு வந்த பிறகு உலக நாடுகள், கிறிஸ்தவ நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எரியூட்டுறது நல்ல பழக்கம்னு மாறிட்டு இருக்கிற நேரத்தில் நான் உனக்கு கல்லறை கொடுக்குறேன், கல்லறையில் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பெட்டி இல்லாமல் தோண்டினா ஒரு வருஷத்துக்கு அப்புறம், பெட்டியோட வச்சா 5 வருஷத்துக்கு அப்புறம், அடுக்குமாடி பெட்டி, இப்படிலாம் பேசுகிறது எங்கே இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. ஏற்கனவே ஒரு ஆள் நீங்கள் அந்த ஈசிஆரில் ஒருத்தர் ரேக்கு ரேக்காக பணத்தை உள்ளே வச்சு நாம் எடுத்திருக்கிறோம், ஓல்டேஜ் ஹோம் நடத்தி. அப்போ இது எங்கே போய் கொண்டிருக்கிறது? ரெண்டாவது, அதில் 2 ஆபத்தான விஷயம் பார்த்தேன். மதசார்பு நிறுவனங்கள், மைனாரிட்டி நிறுவனங்கள் அரசு விதிப்படி அப்பாயிண்ட் ஆனால் உடனடியாக அவங்களுக்கு பணி நியமனம் செய்யறதற்கு இவ்வளோ ஆபத்து இருக்குது எனக்கு தெரியல. ஏற்கனவே அதைத்தான் ஆர்டிகிள் 30ஐ நாம் இழுத்து கொண்டிருக்கிறோம். அநேகமாக மோடி அரசு அடுத்த டாமில் ஆர்டிகிள் 30யில் உரிய ஆர்டிகிள் 25, 26, 27, 30 இதில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும் என்று ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கிறது. நீங்கள் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? அதே மாதிரி அவர்களுடைய அப்பாயின்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து பணி நியமனத்துலேருந்து அதுக்காக அவர்களுடைய டிரான்ஸ்ஃபருக்கு தனி இணையதளம் வைக்கப்படுங்கிறீங்க,
இல்லை, அந்த சிறுபான்மை பள்ளிகளுக்கு வந்து விண்ணப்பிக்கும் முறையை கூட ஆன்லைனில் கொண்டு வரதா சொல்கிறாங்க.
ஆன்லைனில் கொண்டாடுறாங்க. இப்போ எனக்கு என்னென்னா, அதையெல்லாம் மற்றதில் ஏன் பண்ணலைன்னு என்னுடைய முதல் கேள்வி. எல்லாத்தையும் தானே நீங்கள் பண்ணணும். ரெண்டாவது, அவர்களுடைய டிரான்ஸ்ஃபருக்கு தனி வசதி எனக்கு புரியவே இல்லை. அப்போ எல்லாருக்கும் ஏன் அந்த வசதி பண்ண முடியும்? உங்களால் இதை பண்ண முடியும்னா அனைவருக்கும் பண்ண வேண்டியது தானே. ரெண்டாவது, இந்த நாட்டிலங்க சலுகைகள் என்பது இடஒதுக்கீடு ஜாதியின் பெயரால் தான் இருக்கு, மதத்தின் பெயரால் இல்லை. சலுகைகள் கூட மதத்தின் பெயராக இல்லை. சிறுபான்மையினர் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தை கொண்டுட்டு இருக்க, அதில் கோர்ட்டில் இன்னும் நிறைய கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது அவங்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக. ஆனால் நீங்கள் மதத்தின் பேரால் சலுகைகள் கொடுக்க ஆகும்போது இது எப்படி மதசார்பற்ற நாடாக இருக்க முடியும்? இருக்கவே முடியாது.
மதத்தின் அடிப்படையில் தான் ஒதுக்குறாங்க.
இதே ஜாதி வேறுபாடற்ற நாடுன்னு நம்ம யாரும் சொல்லவே இல்லைங்க. இருக்குங்கிறத ஒப்புக்கொண்டு தான் ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் மதசார்பற்ற நாடு என்று சொல்லிக்கொண்டு மதத்துக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்தா என்ன அர்த்தம்? அப்போ அது சொல்கிறத நிறுத்திடுங்க
இல்லை, அரசே தன்னை அப்படிதான் சார் சொல்லிக்கிறாங்க. மதச்சார்பற்ற கூட்டணி, மதச்சார்பற்ற அரசு அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
சார். அதைத்தான் நான் பொய் என்று சொல்கிறேன். மதசார்பற்றவர்கள் எல்லாம் மதசார்போடு இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறேன். அதனால இந்த அரசாங்கம் என்ன பண்ணுகிறது, பயந்து போய் இப்போ அவர்கிட்ட மண்டியிடுகிறது. அதாவது ஏடிஎம்கே குனிஞ்சா இவங்க இன்னும் கொஞ்சம் குனிகிறாங்க, ஏடிஎம்கே அதை விட குனிஞ்சா இவங்க தவழ்றாங்க, ஏடிஎம்கே தவழ ஆரம்பித்தா இவங்க படுத்து உருண்டுருவாங்க, அவ்வளோதான். இப்போ மைனாரிட்டிஸை யார் வின் பண்ணதுன்னு அவங்களுக்குள்ளே போட்டீங்க. இதில் அவங்க ரெண்டு, இதில் மைனாரிட்டிஸ் ரொம்ப புத்திசாலி, அந்த பக்கம் ஒருத்தன் போவான், இந்த பக்கம் இன்னொருத்தர் வருவாங்க, ரெண்டு பேரையும் கறந்துருப்பாங்க. ஆகையினால இந்த செய்தி சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் நினைக்கிறேன் இனிமே இந்துக்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி யாரும் விட்டா யாரும் கிடையாது, அவ்வளோதான். இதுதான் ரொம்ப செய்தி. ரெண்டு பேரும் மாறி மாறி போய் பயங்கரவாதிகளுக்கும் மதமாற்ற சக்திகளுக்கும் அடிபடிந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் ஹிந்துக்கள் இதை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் கிறிஸ்துமஸில் போய் அல்லேலூயா போடுறாரு. யார்? இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர். அப்புறம் அவர் போய் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போய் பங்கேற்று கொண்டு வருகிறார். அதை விட பரவாயில்ல, கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிறார். இந்து சமய அறநிலையத்துறை விழா கொண்டாடுகிறதுன்னு ஸ்டாலின் பெருமையாக பேசுகிறார். நல்ல வேளை கோயிலில் இன்னும் கேக்கு பிரசாதம் கொடுக்கல, இன்னும் நோன்பு கஞ்சி கொடுக்கலையே தவிர எல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
நோன்பு கஞ்சி கொடுக்கல அப்படின்னு சொல்றீங்களா சார்?
அதனால் ரொம்ப ஆபத்தான அணுகுமுறையை திமுக கையாண்டு கொண்டு இருக்கிறது. ஏன்னா மற்ற பிரதேசத்தில் எங்கெங்கே மதமாற்றம் இருந்ததெல்லாம் நார்த் ஈஸ்டே மாறி போயாச்சு, ட்ரைபல் ஏரியா மாறி போயாச்சு. அதெல்லாம் மாறி போன பிறகு தமிழ்நாடு அந்த பக்கம் வருகிறதுனா எங்கேயோ விட்டதை பிடிக்கணுங்கிறதுக்காக எவாஞ்சலிஸ்ட் தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கேயாவது விட்டு போயிடக்கூடாது, இப்படி விட்டு போயிடக்கூடாதேன்னு வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு ஸ்டாலின் அரசு இடம் கொடுக்கிறது.
தமிழக அரசு சிவப்பு கம்பளம் விரிக்கிறதுன்னு சொல்றீங்க சார்.
ஆமாம், இது ரொம்ப ஆபத்தானது. கண்டிப்பாக இதுக்கு முந்தின முதல்வர் இருந்திருந்தா கூட, இவருடைய அப்பா இருந்திருந்தா கூட இவ்வளவு விஷயம் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். யாரோ தவறாக அவரை வழிநடத்துகிறார்கள். இது ரொம்ப ஆபத்து. புரியும் போது அவர்களே இருக்க மாட்டார்கள். இதை எச்சரிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.